நடிகை விஜயலட்சுமியை பலாத்காரம் செய்தது, கட்டாய கருக்கலைப்புக்குள்ளாக்கியது வழக்கில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆஜராக இருக்கும் சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் பெரும் எண்ணிக்கையில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் அங்கு திரண்டு வருவதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. நடிகை விஜயலட்சுமி பலாத்கார வழக்கை ரத்து செய்ய கோரி சீமான் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இம்மனுவை தள்ளுபடி செய்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன், சீமான் மீதான புகார் தீவிரமானது, இதனால் போலீசார் விசாரிக்க அதிகாரம் உண்டு, 12 வாரத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படியே காவல்துறை பெங்களூர் சென்று நடிகை விஜயலட்சுமியிடம் 3 மணி நேரம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்றனர். அப்போது சீமானுக்கு எதிராக புதிய ஆதாரங்களை நடிகை விஜயலட்சுமி கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சென்னை வளசரவாக்கம் போலீசார் சீமானை விசாரணைக்கு வரவழைக்க சம்மன் அனுப்பினர். ஆனால் தாம் விசாரணைக்கு ஆஜராக 4 வார அவகாசம் தர வேண்டும் என்றார் சீமான். இதனை நிராகரித்து வளசரவாக்கம் போலீசார் உடனே விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிட்டு அவரது வீட்டில் நேரடியாக சம்மன் கொடுக்கச் சென்றனர். அப்போது சீமான் வீட்டு சுவரில் இந்த சம்மன் ஒட்டப்பட்டது. இதனை சீமான் மனைவி கயல்விழி கிழித்து எறிய சொன்னார். இதனடிப்படையில் சம்மன் கிழிக்கப்பட்டது. இது தொடர்பாக சீமான் வீட்டு காவலாளர் மற்றும் சம்மனை கிழித்த நபர் இருவர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் சீமான் ஆஜராக இருக்கும் சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையம் முன்பாக போலீசார் பெரும் எண்ணிக்கையில் குவிக்கப்பட்டுள்ளனர். அதேபோல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் வளசரவாக்கம் காவல் நிலையத்தின் முன் திரண்டு வருகின்றனர். இதனால் நடிகை விஜயலட்சுமி பலாத்கார வழக்கில் சீமான் கைது செய்யப்பட இருக்கிறாரா என்கிற கேள்விகளும் எழுந்துள்ளனர். தற்போது வளசரவாக்கம் பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வருகிறது.